யார் மேலேயும் டிபெண்டன்ஸ் இருக்கக்கூடாது. குரு மேல டிபெண்டன்ஸ் இருக்கவே கூடாது. எட்டு வருஷமா தியானம் பண்ணி எனக்கு பத்ரிஜி கடவுள் மாதிரி, எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அவர் கூப்பிடுவேன், அவர் வந்து என்னை காப்பாத்துவாரு. இது தப்பான புரிதல். இது இது ஆன்மீகமே கிடையாது. என்ன பண்ணிருக்கீங்க? அதுக்கு முன்னாடி வீட்டுல வந்து முருகரை கும்பிடுவீங்க, புள்ளையாரை கும்பிடுவீங்க, சிவனை கும்பிடுவீங்க. இப்ப அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு குருவை மாத்திட்டீங்க, அவ்வளவுதான். அது கிடையாது ஆன்மீகம்ன்றது. ஆன்மீகம்ன்றது வந்து ஒரு நம்பிக்கை. நான் என்னோட தர்மத்தை நான் பண்ணா அந்த தர்மம் என்னை காப்பாத்துன்ற நம்பிக்கை தான் ஆன்மீகம். நம்ம பண்றது கரெக்டா பண்ணணும். உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அது தானா வரும். அது நம்ம கேட்கக்கூடாது. எமர்ஜென்சி, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எமர்ஜென்சி, உயிரே போகுது, உயிர் போற நொடி வருது. அதாவது நீங்க யாரையும் எந்த குருக்கிட்டையும் எந்த உதவியும் கேட்கக்கூடாது. பிசிக்கலாவும் கேட்கக்கூடாது, ஆஸ்ட்ரலாவும் கேட்கக்கூடாது. உங்களோட ப்ராப்ளம்ஸ், உங்களோட சேலஞ்சஸ் நீங்க தான் ஃபேஸ் பண்ணிட்டு போகணும் கடைசி வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும். உன்னை ஆல்மோஸ்ட் மூச்சு நின்று போகுது, இது எமர்ஜென்சினாக்கா அப்போ சரண்டர். ஓகே, என்னால் முடிஞ்ச முயற்சி பண்ண, அதுக்கப்புறம் இறைவன் விட்டது, யூனிவர்ஸுக்கு நான் விட்டுடுறேன், இல்லை என்னோட குரு பார்த்துப்பாங்கன்ட்டு அந்த கடைசி செகண்ட்ல அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல மட்டும்தான் சரண்டர். யாருக்கு எதுக்கு சரண்டர்? எது நடக்குதோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எது நடக்குதோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற சரண்டர் ஸ்டேட். அப்போ உங்களுக்கு அந்த உதவி வரணுமா வரக்கூடாதான்றது உங்களோட புண்ணியத்தை பேஸ் பண்ணி அவங்க கால்குலேட் பண்ணிட்டு, உங்களுக்கு நிறைய புண்ணியம் இருக்குன்னாக்கா அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து அவங்க வந்து காப்பாத்துவாங்க. இது அவங்களோட வேலை. நீங்க கேட்டாலும் கேட்காக்கட்டி அவங்க வந்து காப்பாத்துவாங்க. உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்ல, உங்களோட புண்ணிய அக்கௌண்ட்ல நிறைய புண்ணியம் இருந்துச்சுன்னா. ஸோ குரு மேல டிபெண்டன்சி இருக்கக்கூடாது. இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. நான் மார்னிங் செஷன்ல சொன்னேன்ல, நீங்க வந்து நிஜமா ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனா இருந்தாக்கா self dependency or independency, independence, self dependence தான் இம்பார்ட்டன்ட். அதுதான் அந்த என்லைட்மெண்டோட மெயின் சிக்னேச்சர் என்ன அப்படின்னாக்கா நான் டிபெண்டன்சி. என்லைட்மெண்டோட மெயின் சிக்னேச்சர் என்ன, என்லைட்மெண்டோட மெயின் குவாலிட்டி என்னன்னாக்கா நான் டிபெண்டன்சி, இண்டிபெண்டன்சி. இது வந்து நல்ல உன்னிப்பாக நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வேலை அவங்க பண்ணுவாங்க. மாஸ்டர்ஸ் அவங்க பண்ற வேலை அவங்க பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆனா நம்ம பண்ற வேலை நம்ம பண்றோமா இல்லையா, அது மேல மட்டும்தான் ஃபோக்கஸ். டிபெண்டன்சி இருக்கக்கூடாது. சின்ன சின்ன கஷ்டத்துக்கெல்லாம் மாஸ்டர்ஸை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்க கூப்பிட்டதுனால அவங்க வந்து பண்ண போறதும் கிடையாது. இது புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அனாலிசிஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஓகே, நீங்க பாஸ்ட்ல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மிஸ்டேக்கை வந்து லெசன் கத்துக்கிட்டு முன்னாடி போயிடணும். நீங்க பண்ண மிஸ்டேக்ஸ்ல ஒரு ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கும். ஒரு வியாபாரத்துல ஒரு ஃபெயிலியரோ, ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஃபெயிலியரோ, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு, அதுல ஒரு ஒரு இன்சிடென்ட், அந்த இன்சிடென்ட்ல ஒரு அனுபவம் இருக்கு. அதுல அந்த லெசனை கத்துக்கிட்டு முன்னாடி போயிடணும். அது ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு உட்காந்து வருத்தப்படக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. எனக்கே இது நடந்துச்சு, இது நடந்துக்காம இருந்திருக்கலாமே, அந்த அனாலிசிஸ் இருக்கக்கூடாது. லெசனை கத்துக்கோ, முன்னாடி போயினே இரு, பின்னாடி திரும்பி பார்க்காது. Learn the lesson, move forward, no regret. அந்த ரிக்ரெட்ன்றது இருக்கக்கூடாது.
ரிக்ரெட் இருக்கக்கூடாது, அனாலிசிஸ் இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? லெசன் கத்துக்கோங்க, முன்னாடி போங்க, பின்னாடி திரும்பி பார்க்காதீங்க. அந்த ஏன் எதுக்குன்ற கேள்வி இருக்கக்கூடாது. ஏன்னா அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை பத்தி ஏன் எதுக்குன்னு கேட்டு பிரயோஜனம் இல்லை, டைம் வேஸ்ட். ஓகே.